ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவரும் Bihar முன்னாள் முதல்வருமான Lalu Prasad yathav வயது எழுபத்தி ஆறு மும்பை மருத்துவமனையில் வியாழக்கிழமை ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மும்பையில் உள்ள ஏசியன் ஹார்ட் இன்ஸ்டிடியூட்டில் செப்டம்பர் பத்தாம் தேதி அனுமதிக்கப்பட்ட Lalu Prasad yathav புதன்கிழமை ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் எழுபத்தி ஆறு வயதான Lalu Prasad yathav கடந்த சில வருடங்களாக உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்தார். ஜாமீனில் வெளியில் இருக்கும் Bihar முன்னாள் முதல்வர் Lalu Prasad yathav ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிங்கப்பூரில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை உள்ளிட்ட பல நோய்களுக்காக சிகிச்சை பெற்று வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ஜூலை மாதம் யாதவ் உடல்நிலை திடீரென மோசமடைந்ததை அடுத்து டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் சிகிச்சை முடிந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அதேபோல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு லாலு பிரசாத் யாதவுக்கு சிறுநீரக கோளாறு இருப்பது கண்டறியப்பட்டது. சிங்கப்பூரில் வசிக்கும் அவருடைய மகள் ராகினி ஆச்சாரியா தனது சிறுநீரகங்களில் ஒன்றை அவருக்கு தானமாக வழங்கியுள்ளார். மேலும் ஏற்கனவே கடந்த சனிக்கிழமை அன்று தனது வீட்டு மாடிப்படியில் இருந்து தவறி விழுந்ததில் தோள்பட்டை எலும்பு முறிந்ததை அடுத்து உடனடியாக பாட்னாவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவான ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் அவரின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் மருத்துவர்களுடன் கலந்து ஆலோசித்த பிறகு அவருக்கு சிறந்த சிகிச்சை அளிப்பதற்காக டெல்லி அழைத்து வரப்பட்டு எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு வியாழக்கிழமை முதல் தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அவருக்கு சிறுநீரக கோளாறு இருந்த நிலையில் தற்போது தோள்பட்டை எலும்பு முறிந்துள்ளதால் அவரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்துள்ளது. மேலும் லாலு பிரசாத் யாதவுக்கு நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், சிறுநீரகம் பாதிப்பு, மன அழுத்தம், யூரிக் அமிலம் அதிகரிப்பு, மூளை தொடர்பான நோய்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தவறி விழுந்ததில் வலது தோள்பட்டை எலும்பு முறிவு மற்றும் கால் பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளதால் அவரின் உடல்நிலை அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. மேலும் அவரின் உடலில் சர்க்கரையின் அளவு அதிகரித்துள்ளதால் இது அவருக்கு மேலும் சிரமத்தை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில்தான் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அவருக்கு தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. அவர் விரைவில் குணமடைந்து வீடு திரும்புவார் என்று நம்பப்பட்டும் வருகிறது. ஆனால் இவர் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் தவறான தகவல் பரவி வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை மருத்துவமனை வட்டாரமே தெரிவிக்கும் என்று தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.